சமூக சொந்தங்களே, புதிய வீடு பழைய வீடு வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நண்பர்களே, நாற்பத்தி மூணு லட்சத்துக்கு ஒரு அழகான வீடை நம்ம பார்க்க வந்திருக்கோம். அந்த வீடு எங்கேன்னு கேட்டிங்கன்னா திருச்சி கே கே நகர் உடையாம்பட்டி ரோடு தாண்டி தான் வரணும். ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரம் சதுரத்தில் அந்த வீடு கட்டியிருக்காங்க. அது வாஸ்து பார்த்து சூப்பராக கட்டியிருப்பாங்க. அந்த வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா கபோர்டிலே அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி ஒட்டுவொர்க்கு பண்ணியிருக்காங்க. மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் வீடு. காமனாக ஒரு பாத்ரூமும் வச்சுருக்காங்க. ஒரு ஹாலில் ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு. நண்பர்களே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நிறைய வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், இல்லையா உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வாங்கினா அந்த நன்மை உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம பார்க்குற பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பக்கத்தில் பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூம்லேயும் அதில் ஃபால் சீலிங் பண்ணி அழகாக பண்ணியிருப்பாங்க. கபோர்டில் அழகாக எல்லாம் வந்து அடிச்சிருப்பாங்க. வாஸ்து பார்த்து கட்டின வீடு. கிட்டத்தட்ட மூணு சென்டு உள்ள அளவு உள்ள இடம் அது. அது தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு வந்து வந்து கே கே நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இது இருந்துச்சு வச்சுங்களேன், இதோட விலை பட்ஜெட் வந்து எண்பது லட்சம் கே போகும். இங்கே இருக்கிறனால தான் இந்த ரேட்டு சொல்கிறாங்க. அருமையான வீடு. இதில் போட்டிருக்கக்கூடிய எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய பொருளாக தரமாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு ஒருத்து உள்ள வீடு இது. வீடியோ முழுமையாக பார்த்தா அந்த உங்களுக்கு வந்து இதோட தெரியும். சும்மா லைட்டாக பார்த்துக்கிட்டோமே தள்ளி விட்டு பார்த்தாலும் தெரியாது. நண்பர்களே, வீடியோ முழுமையாக பாருங்கள். இது அழகான வீடு. நாற்பத்தி மூணு லட்சம். இதுவும் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லோனு கூட போட்டுக்கலாம். டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்குது. டிடிசி அப்புடு பிளாட் இது. எல்லாம் புதிய அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஒட்டு ஒர்க்கெலாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. சூப்பரான வேலைப்பாடு. நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு இது போல் ஒரு வீடு வாங்க முடியாது. நீங்கள் நிறைய வீடு இந்த கே கே நகரை சுற்றி பார்த்துருப்பீங்க. இந்த இது போல் ஒரு அழகான வீடை நம்ம வந்து விலை கம்மியாக வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கோம். இதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் நண்பர்கள். அந்த ஃபால் சீலிங்லாம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. நல்லா பெரிய வண்டி நிப்பாட்டுற அளவுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. நாலு பக்கமும் காம்பவுண்டு சுவர். சுற்றி காட்டுறோம் பாருங்கள். நண்பர்களே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு நிறைய வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த சம்பு போட்டிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கேட் லாக்கு கொடுத்துருக்காங்க. இரும்பு இந்த கதவு நிலையும் தேக்கிலே அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு. இந்த மாதிரி கே கே நகரில் இந்த நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு இந்த பட்ஜெட்டில் வாங்க முடியாது. நல்லா அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி ஒட்டு ஒட்டு பண்ணியிருக்காங்க. கபோர்டிலே அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நல்லா ஹால், பெரிய ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு, காமனாக ஒரு பாத்ரூமும் வச்சுருக்காங்க. சுற்றி பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள்.
இந்த வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த வீடு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூமு கொண்ட வீடு வச்சுருக்காங்க. அறுபத்தி ஒம்பது லட்சம். கீழே வந்து ரெண்டு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு, கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க வாஸ்து பார்த்து. அந்த வீடு இங்கே தான் இருக்குது. அதே போல் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துக்கும் ஒரு அருமையான வீடு இங்கே இருக்குது. நாற்பத்தி ஒம்பது லட்சத்துக்கும் இங்கே தான் இருக்குது கிழக்க பார்த்த மாதிரி வீடு. இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும் வீடு. நல்லா ரெண்டு வீடு வந்து ரெண்டு பெட்ரூமும் பார்த்த மாதிரி கட்டியிருப்பாங்க.